காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சென்னக்குப்பம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. சென்னக்குப்பம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை உட்பட பல்வேறு மனுக்களை அதிகாரிகளிடம் கொடுத்தனர். தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன், வட்டார வளர்ச்சி அலுவலர் வரதராஜன் மற்றும் ஊராட்சி செயலர் ஆரிப் உட்பட பலர் உடனிருந்தனர்.
நம்பர் போட்டோ சொன்னேன்.